என் அன்பு தங்கமே, வெற்றி வெற்றி என்று வெற்றி முழக்கமிட்டு இந்த வராகி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நாளைய விடியலில் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த விஷயத்தில் உனக்கான வெற்றி செய்தி ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. என் குழந்தையே, நீ என்ன நினைத்திருந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கு எதுவுமே நடக்கவில்லை என்று நீ சொன்னாலும் சரி, உனக்கான நல்ல விஷயம் நடக்கிறது என்பதனை எப்பொழுதும் உன் முன்னால் நான் மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தி கொண்டே இருக்கின்றேன். உனக்கான வெற்றியினை நான் ஒவ்வொரு முறையும் உன் கைகளில் கொண்டு வந்து தந்து கொண்டே இருக்கின்றேன். எந்த நேரத்தில் என்ன நடந்தாலும் இதையெல்லாம் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொண்டால் உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாமும் உன்னை நிச்சயமாக தேடி வருவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என்ன வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகுந்த துன்பங்களை கொடுத்திருக்கட்டும், ஆனால் நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையை இதைவிட சந்தோஷமாக உன்னால் நிச்சயமாக வாழ்ந்துவிட முடியும். என் பிள்ளையே, உன்னுடைய எண்ணங்களை நான் மாற்றிவிட வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். ஏன் தெரியுமா? உன்னுடைய சிந்தனைகள் ஒவ்வொன்றுமே நீ இப்பொழுது செய்ய நினைக்கின்ற விஷயங்களில் இருந்து உனக்கான மிகுதியான கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. மற்றவர்களின் வார்த்தைகள் உன் மனதை பாதிக்கின்றது. மற்றவர்கள் உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்குள் இருந்து தேவையில்லாத எண்ணங்களை வளர்த்து கொண்டே இருக்கின்றது. நீ நினைப்பது ஒன்றும் நடத்துவது வேறொன்றுமாக இருக்கின்றது. இப்படியாக நீ ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து கொண்டிருந்தாயானால் நாளை இந்த வாழ்க்கை உனக்கானதாக இல்லாமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, வெற்றி செய்தி வர வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதுமா? அதற்குரிய மனநிலையோடு நீ இருக்க வேண்டாமா? அதற்கு ஏற்ற சிந்தனையோடு நீ இருக்க வேண்டாமா? எப்பொழுது நமக்கான சந்தோஷங்கள் நம்மை வந்து சேரும் என்கின்ற மனநிலையோடு நீ இருக்கின்றாயோ, எப்பொழுது இந்த வாழ்க்கை நமக்கான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று நீ உணர்கின்றாயோ, அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு சந்தோஷங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நாமாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை நமக்கான பெருமகிழ்ச்சியை கொடுத்து விட்டால் போதும் என்ற எண்ணம் மட்டுமே உனக்குள் இருக்கிறதல்லவா? ஆனாலும் சில நேரங்களில் சில சந்தர்ப்பங்கள் எதுவுமே கிடைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, நம் தாயானவளின் அன்பு ஒன்றே நமக்கு போதும் என்று உன்னை யோசிக்க வைத்து விடுகின்றது.
அதற்கெல்லாம் காரணம் ஒன்றுதான். என் குழந்தை பட்ட ஒவ்வொரு துன்பங்களும் என் பிள்ளையை எப்படியாவது நமக்கு இந்த வாழ்க்கையை வாழ்ந்தால் போதும் என்கின்ற ஒரு மனநிலைக்கு கொண்டு வந்து விட்டது. நாம் இனியும் போராடி எதை சாதிக்கப் போகிறோம்? இனியும் இத்தனை போராட்டங்களை கடந்து இந்த வாழ்க்கையில் நாம் எதை பெறப் போகிறோம் என்கின்ற ஒரு மனநிலைக்கு நீ வந்து விட்டாயல்லவா? உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த நேரங்களில் எல்லாம் உனக்காக நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை மனநிலையிலும் நீ உனக்கான வெற்றியை உறுதியாக எடுத்துச் செல்ல வேண்டும். யாருக்காகவும் பயந்தும் அடிபணிந்தும் வாழ்ந்து விடாமல் உன்னுடைய வாழ்க்கையை நீ தெளிவாகவும் தைரியமாகவும் வாழ்ந்து காட்ட வேண்டும். சூழ்ந்து வருகின்ற மனிதர்களுக்கு சரியான பதிலடியை நீ நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை சோதிக்க நினைத்ததற்காக இவர்கள் நிச்சயமாக கண்ணீர் சிந்த வேண்டிய நிலை ஏற்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் வருகின்ற அத்தனை துன்பங்களையும் நிச்சயமாக நீ கடந்து நல்லபடியாக வாழ்ந்து விடுவாய். எந்த நிலையில் உனக்கு இன்னல்களும் இடைஞ்சல்களும் வருகின்றதோ அந்த இடத்தில் நான் உன்னை காப்பாற்றுவேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். அந்த இடத்தில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நான் உன் கண் முன்னால் எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எங்கோ நடக்கின்ற விஷயங்கள் கூட இங்கு உனக்கு துன்பங்களாக மாறிவிடுகிறது என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? இந்த பிரச்சனைகள் எதுவுமே நமக்கு வர வேண்டியதில்லை. ஆனால் என்னவோ தெரியவில்லை, கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் நம்மை மட்டுமே தேடி வருகிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருந்திக் கொண்டிருந்தாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த நிலைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டித்தான் உன் தாயானவள் நான் தினம் தினம் உன்னை தேடி வருகிறேன். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வாழ்க்கையில் உனக்கு வேதனைகளை கொடுக்கும் பொழுதெல்லாம் என் பிள்ளை நீ மிகுந்த மன கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். மிகுந்த மனவேதனைக்குள் நீ சிக்கிக் கொள்கின்றாய். ஏதாவது ஒரு முடிவு கிடைத்து விடாதா? ஏதாவது ஒரு மாற்றம் நமக்கு நடந்து விடாதா? எந்த நிலையிலாவது இந்த வாழ்க்கையை நாம் வென்று காட்ட மாட்டோமா என்று சொல்லித்தான் என் பிள்ளை இன்னமும் நீ அத்தனையையும் சகித்து கொண்டு இந்த வாழ்க்கையை வாழத் தொடங்கி இருக்கின்றாய். உன்னுடைய இந்த எண்ணங்களை நான் முழுமையாக புரிந்து கொண்டதனால்தான் இன்னமும் உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை நோக்கி உன்னை பயணிக்கச் செய்ய நான் அழைத்துச் சென்று கொண்டே இருக்கின்றேன்.
உனக்கான வெற்றி ஒன்று நாளைய விடியலில் காத்திருப்பதற்கான காரணம், நீ எடுத்திட்ட ஒரு முயற்சி இன்று உன் வாழ்க்கையில் உனக்கு அத்தனை பெரிய திருப்பத்தை தர தயாராகிவிட்டது. நீ எடுத்த ஒரு முயற்சி இன்று உனக்கான பேரதிசயத்தை நடத்த தயாராகிவிட்டது. அதனால் உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த விஷயங்களை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ விட்டு விடாதே. எப்பொழுது எல்லாம் உன்னை காயப்படுத்த இந்த வாழ்க்கை துணிந்ததோ அப்பொழுது எல்லாம் என் குழந்தை நீ இந்த வாழ்க்கையை தேடி தேடி உனக்கான சந்தோஷங்களை பெறுவதற்கு நீ முயற்சி செய்திருக்க வேண்டும். எந்த இடத்திலும் நீ விட்டு விடாமல், எந்த சூழ்நிலையிலும் எதையும் தவிர்த்து விடாமல் நீ உனக்கான மாற்றங்களை தேடிய இந்த வாழ்க்கையை உனக்கென உறுதி செய்ய முடிவு செய்திருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வெற்றி என்றோ உனக்கு கிடைத்திருக்கும் என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, அவரவர் செய்கின்ற பாவங்கள் அவர்களுக்குத்தான் என்பதனை நீ உணரத் தொடங்கிவிட்டாயல்லவா? செய்கின்ற பாவங்களுக்கு நிச்சயமாக இவர்களுக்கு தண்டனைகள் கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாயல்லவா? அப்படியானால் வெற்றி உனக்குத்தானே கிடைக்கும். இந்த வெற்றி என்பது உன் பக்கம்தானே நிற்கும். அதனால் எந்த சூழ்நிலைக்கும் என் பிள்ளை இனிமேல் நீ வருந்தாதே. எப்பேற்பட்ட நிலையையும் கடந்த வாழ்க்கைக்கு நீ உன்னை எப்பொழுதும் தயார்படுத்தி கொண்டே இரு. உன்னோடு நான் இருக்கும் வரை இனிமேல் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் உனக்கு வந்திருந்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக உன்னை நான் மீட்டு கொண்டு வந்து விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எதற்காகவும் கலங்கி விடாதே. எந்த நிலைக்காகவும் நீ வருந்தி விடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது இனி உனக்கு அத்தனை விஷயங்களும் நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனிமேல் எப்பொழுதும் உன்னுடைய சந்தோஷத்தை கண்டுதான் உன் தாயானவள் நானும் சந்தோஷப்பட போகின்றேன். அதனால் உன் சந்தோஷத்தை நோக்கிய இந்த பயணம் தொடரப்போகின்றது. இந்த இடத்தில் உனக்கான வெற்றியும் உறுதியாக கிடைக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேல் என் பிள்ளை நீ எதையும் எண்ணிக்கொண்டு இனிமேல் துன்பங்கள்தான் என்று சொல்லாதே. கஷ்டங்கள் கவலைகள் என்ற வார்த்தையே உனக்குள் இருந்து வர வேண்டாம். நீ பெறப்போகின்ற ஒவ்வொரு வெற்றியும் இனி உன்னுடைய நிலையை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே.
உன்னுடைய சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் மற்றவர்களுக்கு நல்ல பாடமாக இருக்க வேண்டும். உன்னை கண்டு மற்றவர்கள் இப்படி வாழ வேண்டும் என்று நினைக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் நாம் இப்படி வாழக்கூடாது என்று எண்ணிவிடக்கூடாது. என் பிள்ளைக்கு நான் சொன்னது எல்லாம் நிச்சயமாக புரியும் என்று நம்புகிறேன். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.